மக்களே, கடலில் 34,000 மீன் வகைகள் இருக்குது. ஒவ்வொரு மீனும் ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பாறை மீன், அதாவது மஞ்சள் பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாறை மீன் பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் ஈஸியாக சாப்பிட்லாம். ஏன்னா நல்லா பீஸ் பீஸாக இருக்கும். இதோட தலையும் பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஒரு 8 கிலோ சைஸ் உள்ள பாறை மீன் நீங்கள் வாங்கினீங்கன்னா தலையே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ இருக்குங்க. பாறை மீனில் கண்ணாடி பாறை, கருங்கண்ணி பாறை, தேங்காய் பாறை, மாமியா பாறை, வரிப்பாறை, மஞ்சள் பாறை, குமரப்பாறை, லாம்பாறைன்னு எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது மஞ்சள் பாறை. ஸோ எல்லா பாறை மீனும் கிட்டத்தட்ட ஒரே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கண்ணாடி பாறைன்னு சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் ரொம்ப கம்மி. அதாவது மண்டை வந்து வேஸ்டேஜ் ரொம்ப குறையும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மற்றபடி எல்லா பாறை மீனும் டேஸ்ட் ஒன்று தான். சீசனில் ரொம்பவே அதிகமாக வரும். உங்களுக்கு பாறை மீன் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.